வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கருணா குருநாதர் கருணா பெருமான் திருடலே சர்வம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பன்ற மகா மந்திரத்தில் கௌமார நிலத்தத்து வரிசைப்படி பாடல் எண் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று குலைய மயிரோதி என துவங்கும் விரிஞ்சிபுரத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிழிலும் விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாளின் திருவிழும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் விரிஞ்சிபுரத்தமர்ந்த முருகா, இலைமாதர் மேல் வைத்த சிந்தையை மாற்றாது உழலும் பாதகனாகிய என்னையும் ஆண்டு அருள் புரிவாய் என்று என்னை ஆண்டருளும் வேண்டுமாய் எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். தனதனன தான தனதனன தான தனதனன தான தனதானா என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். குலைய மயிர் ஓதி குவிய விழி வீறு குறுகின் இசைபாடி முகமீதே குறு வியர்வு உலாவ அமுதின் இனிதான குதலையும் ஓர் ஆறு படவேதான் பலவித வினோதமுடன் உபய பாத பரிபுரமும் ஆட அணைமீதே பரிவுதரும் ஆசைவிட மனம் உவ்வாத பதகனையும் ஆழ நினைவாய் சிலைமலை அதான பரமத்தருபால சிகி பரி அது ஆன குமரஈசா திருமதுரை மேவும் அமணர் குலமான திருடர் கழு ஏற வருவோனே கல்லின் வடிவமான அகலிகை பெண்ணான கமலபத மாயன் மருகோனே கழனி நெடுவாழை கமுகொடிய மோது கரபுரியில் வீறு பெருமாளே குலையமயிரோதி குவிய விழி வீறு குறுகின் இசைப்பாடி முகமீதே. முதல் அடி என்ன சொல்றாருன்னா, அதாவது குலைய மயிரோதி, ஓதி மயிர் குலையன்னு பிரிச்சிடும். கூந்தல் மயிர் குலைந்து போக கண்கள் குவிய விளக்கத்துடன் குறுகின் இசை, குருண கோழி, கோழி முதலிய எட்டு பறவைகளின் புட்குரல் இசைபாடி ஒலி செய்து முகத்தின் மீது குறு வியர்வு உலாவ அமுதின் இனிதான குதலையும் ஓர் ஆறு படவேதான். சிறு வியர்வை தோன்றி உலவ அமுதம் போல இனிமை கொண்ட குதலை சொற்களும் ஒரு வழியாக தோன்றவே அல்லது ஆறு போல பெருகவே பலவித வினோதமுடன் உபய பாத பரிபுரமும் ஆட அணை மீதே. பலவகைப்பட்ட வினோதங்களுடன் இரண்டு கால்களிலும் உள்ள சிலம்பும் அசைந்து ஒலிக்க படுக்கையின் மீது. நான்காவது அடி. பரிவு தரும் ஆசை விட மனம் உவ்வாத பதகனையும் ஆட நினைவாய். அன்பு எழுகின்ற ஆசையை விடுவதற்கு மனம் ஒத்துக்கொள்ளாத இந்த பாதகனையும், பாதகன் தான் பதகன் வந்திருக்கு சந்தத்தினால குறுகி, பாதகனையும் ஆண்டருள நினைந்தருள்க அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில சிலைமலை அதான பரமர் தருபால சிகி சிகி பரி அது ஆன குமர ஈசா கொட்டிருக்கார். வார்த்தை வார்த்தை வீச்சு. வில்லாக மேருமலையை கொண்ட பரமர் தந்த குமரனை மயிலை குதிரையாக கொண்ட குமர ஈசனேங்கிற. அதாவது சிலை மலைனா திரிபுரம், திரிபுரம் எரித்த வரலாறு இன்னைக்கு கூட பழனி திருவாரத்தை பற்றி எழுதிருக்கோம். திரிபுரத்தை சிவபெருமான் எரித்தது. அடுத்தது திருமதுரை மேவும் அமணர் குலமான திருட கழு கழு ஏற வருவோனே. இது சமணர் கழு ஏறிய வரலாறு. இதை நம்ம ஏற்கனவே பல திருப்புகழ் பாடல்கள் படிச்சிருக்கோம், அதனால அதை விட்டுறலாம். அதாவது அழகிய மதுரையில் இருந்த சமணர் குலமான திருடர்கள் கழுவில் ஏற வந்தவனே, ஞான சம்பந்தராய் வந்தவனே, கல்லின் வடிவமான அகலிகை பெண்ணான கமல பத மாயன் மருகோனே, கல் ரூபமாய் கிடந்த அகலிகை பெண்ணாக வரும்படி செய்த தாமரை என்ன திருவிடை கொண்ட திருமாலான ஸ்ரீராமனின் மருகனே. அகலிகை பெண்ணானது ஏற்கனவே பல வர திருப்புகழ்ல படிச்சிருக்கோம். கழனி நெடுவாழை, அடுத்தடி கழனி நெடுவாழை கமுகொடிய மோது கரபுரியில் வீறு பெருமாளே. அதாவது கழனி நெடுவாழை கமுகொடிய மீது மோது கரபுரியில் வீறு பெருமாளே என இவ்வாறே முடிவதாக பல பாடல்கள் இருக்க கண்டு நம்முடைய செங்கல்ராய பிள்ளையாருடைய தந்தையார் சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் அந்த பாடல்கள் அருணகிரி பெருமானுடைய வாக்காக இருக்காதுன்னு அச்சில் சேர்க்காது விட்டுட்டார். அதனால நிறைய கரபுரி பாடல்கள் வந்து சேர்க்காம போயிடுச்சு. இது வந்து இன்னொரு ச சந்தர்ப்பத்தில் நம்ம பேசுவோம். சைவ சித்தாந்த சமாஜ புத்தகத்தில் ரொம்ப அற்புதமான கண்ணில் தண்ணி வர வைக்கின்ற பாட்டெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த பாட்டெல்லாம் இதனால விட்டுட்டாங்க. செங்கல்ராய பிள்ளையோட தந்தை சுப்பிரமணிய வடக்கப்பட்ட சுப்பிரமணிய பிள்ளையை விட்டதுனால இவர் விட்டுட்டார். ரொம்ப ஒரு இது இறைவன் சித்தம்னு வச்சுக்கலாம். ஆனால் இறைவனோட சித்தத்தினாலதான் நமக்கு அந்த புத்தகம் கிடைச்சிருக்கு. என் தந்தையார் வசம் இருந்த புத்தகம் அது. அது ஒரு தடவை சந்தர்ப்பம் வரும்போது அந்த பாடல்களை நாம் பதிவு செய்வோம். ஒரு ஆசனம். கழனியில் இருக்கும் பெரிய வாழை மீன்கள் கமுகமுரம் ஒடியும்படி மோதுகின்ற கரபுரி என்னும் விரிஞ்சிபுரத்தில் வீட்டிருக்கும் பெருமாளே பதகனையும் பாதகனையும் ஆட நினைவாயேன் வேண்டிக்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல மயிர் ஓதி கொலையன்னு ஆரம்பிக்கிறார். அழகாக சீவி முடித்துள்ள கருமயிர் கூந்தலானது கலவியின் போது அவிழ்ந்து குலைந்து போகும். விழி குவிய கலவி இன்பத்தை அனுபவிக்கின்ற போது தன்னை மறந்த நிலையில் கண்கள் குவிஞ்சு போயிடும். வீறு குறுகின் இசைப்பாடி கலவியின் போது மாதர் பலவிதமான பறவைகளின் குரலை ஒத்த ஓசை இனிமையாக எழுப்பாங்க. அதனால காண காம இன்பம் மிகுந்து பெறும். அடிக்களந்தனில் மயில் குயில் புறவி என மிக வாய்விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகன உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உருவலம் ஊற கையின் கனிநிகர் என இலகிய முளைமேல் விழுந்து உருக்கலங்கி மெய் உருகிட அமுது உகு பெருத்த உந்தியின் மூழ்கி மெய் உணர்வு உற மெய் உணர்வு அற உழைத்திடும் கன கலவியை மகிழ்வது தவிர்வேணோம்பர் அருக்குமங்கையர் திருப்புகழ். திருக்குத்தால குறவஞ்சில எட்டு குரல் ஒரு குரல் கூவும் புறாவே என தே தேகாந்த சிங்கியை கூவாதது என்ன குலாவே, மட்டார் குழல் தன் சாயலை காட்டு மயூரமே அவள் மாமலர் தாழ்நடை காட்டாதது என்ன விகாரமே, தட்டு ஒத்த கும்ப தடமுலை காட்டும் சகோரமே சற்று தன் என்றும் வெச்சென் வெச்சென்று காட்டி விட்டால் உபகாரமே, கட்டித்திரவியம் கண்போலும் நன்னகர் காவியே கண்ணில் கண்டிடம் எல்லாம் அவளாக தோணுதே பாவியேம்பர்.
எட்டு வகை குரல்களில் ஒன்றான ஒரு குரலை கூவுகின்ற புறாவே, என்னுடைய ஒன்றுபட்ட காதல் கிடத்தி நீ அழைத்து கூவாது என்ன அன்போ? மனம் பொருந்திய கூந்தலுடைய என் காதல் சிங்கினது சாயலை காட்டுகின்ற மயிலே, அவருடைய சிறந்த தாமரை மலர் போன்ற திருவடி நடையை நீ எனக்கு காட்டாமல் இருப்பது என்ன வேறுபாடோ? உள்ளலிடம் எங்கும் குடத்தை போன்ற பெரிய கொங்கைகளின் தோற்றத்தை காட்டுகின்ற சக்கரவாக பறவைகளே, நீங்கள் அந்த கொங்கைகளின் குளிர்ச்சியும் வெப்பத்தையும் காட்டி விடுவீர்களானால் எனக்கு பேருதவியாக இருக்குமே. என் சிறந்த பாக்கியமாகிய சிங்கியின் கண்கள் போலே மலர்ந்தது நல்ல திருக்குற்றால நகர தடாகத்தில் மலர்ந்திருக்கும் கருங்குவளை மலர்களே, கண்ணால் உங்களை கண்ட இடங்கள் தோறும் அவள் உருவாகவே தெரிகின்றதே தெரிகின்றதே பாவிகளேங்கிறது. எட்டு குரல்னா மயில், புறா, அன்னம், காடை, வண்டானம் என்னும் நாரை, குயில், கோழி, வண்டு இவற்றின் ஒலிகள். மங்கையர்க்கு கலவி காலத்துல இந்த குரல்கள் இன்ப நிலையில் தம்மை மறந்து தோன்றும்னு சொல்லுவாங்க. முகம் மீதே குறு வியர் வியர்வு உலா முக மயக் முயக் மயக்கத்தின் போது முகத்தின் மேல் சிறு வியர்வை தோன்றும். திருவாசல் சொல்றார், முடித்தாரும் எந்தனக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்தவாறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒருத்திவாய் துடித்தவாறும் துயில் இறையே சேர்ந்தவாறும் முகம் குருவேர் பொடித்தவாறும் இவை உணர்ந்து கேடு எந்தனக்கே சூழ்ந்தனேங்கள். அமுதன் இனிதான குதலையும் ஓர் ஆறு படவேதான். அமுதம் போன்ற இனிமையுடைய திருந்தாத சொற்கள் கலவியின் போது ஆற்று வெள்ளம் போல பெரியவன். பலவித வினோதமுடன் உபய பாத பரிபுரமான இவ்வாறு பல பல விதமான பல பல விதமான விளையாடலுடன் மங்கையரின் ரெண்டு காலில் உள்ள சிலம்புகளும் ஒலிக்கும். அணை மீதே பரிவு தரும் ஆசைவிட மனமுவார். படுக்கை மேல் கூடுவதால உண்டாகும் அந்த இன்ப அனுபவத்துல கலவியில் ஈடுபடுவதற்கு மேன்மேலும் ஆசை பொங்கும். அந்த ஆசை விடுவதற்கு அதனே பெரிதும் நாடி நிற்கும் காமுகருக்கு உள்ளம் இசையாது. பதகனையும் ஆள பதகன்னா கொடும்பாவி, கீழ்மகன், பாதகன், பாதக செயலில் ஈடுபடும் பாதகன். மகளிர் கலவியிலேயே காலத்தை போக்குவ போக்குவதானது கொடிய நர நரகத்துல கொண்டு சேர்க்கும். கெடும் பா கொடும் பாதகங்களை கெட்ட செயலை செய்பவர் ஆஹ் இந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இத்தகைய பாதகனாய் என்னையும் ஆண்டு அருள் புரிய வேண்டும்னு முருகப்பெருமான் திருவடியில முறையிடார் அடிகிறார். வேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பாணனார் கண்ணியர் கண்ணியர்க்கும் பதைத்தூர்கும் வாழ்நெஞ்சே ஊனெல்லாம் நின்று உருக பெருந்தாண்டான் என்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயம்பர் திருவாசகத்தில். கந்தரலங்காரத்தை இதே இதை கேட்கிறார். கிடைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி உருவ கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே. திருப்போரூர் சன்னிமரு அற்புதமான பாட்டு. மாதர் யமனாம் ஆர்தம் மைவிடியே வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநரகம் ஓது அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தார்க்கும் இல்லை தவறு. பட்டினத்தாருடைய பல பாடல்கள் சொல்லலாம் இதுக்கு. பெண்ணாகி வந்து ஒரு மாய பிசாசம் பிடித்திட்டு என்னை கண்ணால் விரட்டி முளையால் மயக்கி கடிதடத்து பூனாம் குறியீடை தள்ளி என் போத பொருள் பறிக்க என்னால் உனை மறந்த இறைவா கச்சி ஏமன் என்பார். இன்னும் பல சோழ சைல மாலைதான் நிறைய பாட்டு இருக்குது. அது மாதிரி இந்த பெண்ணா சில மயங்கிய விஸ்வாமித்தர் மேனையை கண்டு மயங்கினார். பலகாலம் செய்த தவம் அழிந்து குன்றி போனார். காசிபர் மாயை கண்டு மறந்தார். ஆனா இவை சிவனருளின்றி துறவரத்தில் மட்டுமே இருக்கும் முனிய முனிவர்க்கும் உரியவை. அதனால இந்த சாகசத்தெல்லாம் கண்ட அப்பர் பெருமானுடைய மனம் ஒரு சிறிதும் சலனம் அடையல. உமக்கு இங்க என்ன வேலை போமின்னு காமன் அருளி செய்தார். ஆஹ் இதெல்லாம் வந்து இறைவன் திருவருள் பெற்றவர்களுக்கு இந்த நிலை வரும். இதெல்லாம் அதாவது சிவனடியார்கள் காதலால் மயங்க மாட்டாங்க. மாதர் மயிலால் மயங்கும் நிலை நீங்க நமது சுவாமிகள் முருகப்பெருமான் தனக்கு அருள் புரிய திருவுள்ளம் பற்றுமாறு வேண்டார். மன்னிய அந்த கரணம் மறுவு தலை பாட்டினால் தன்னுடைய சரணான தமியனை புகழூரன் என்னை இனி சேவடிக்குள் இருத்திடும் என்று எழுகின்ற முன்னுணர்வு முயற்சினால் திருவிருத்தம் பலமொழிந்தான்கார் பெரிய புராணத்தில். சிலை மலை அதான பரமர் தருபால திரிபுர தான காலத்துல சிவபெருமான் மேருமலை வில்லாக கொண்டார். இது திரிபுரம் இருத்த வரலாறு பல திருப்புகழ் பாடலை படிச்சிருக்கோம். அதனால அதை விட்டுல. அடுத்தது சிகி பரியதான குமர ஈசா. பரினா குதிரை, வேகமாக ஓடக்கூடியது. முருகப்பெருமான் உள்ள மயிலானது ஆடுகின்ற பரி. அதனாலதான் ஆடும் பரிவேல் அணி சேவல்னார் அனுபூதியில. மயிலை வாகனமாக கொண்டவர் குமார குமார கடவுள். ஆதியில் பழத்தை வேண்டி உலகை ஒரு நொடியில் வலம் வந்தது ஒரு மயில். சூரசம்மாரத்தின் போது முருகப்பெருமான் மயிலாக தாங்கியவன் இந்திரன். கடலிலே மாமரமாக தோன்றிய சூரபதுமனை இருகூறாக பிளந்து ஒரு கூறு மயிலாக முருகனை தாங்கியது. இதுதான் கந்தபுராண நிகழ்வு. திருமதுரை மேவும் அமணர் குலமான திருடர் கழு ஏற வருவான். திருஞான சம்பந்த பெருமானுடைய சமணர் சமணரை கழுவியில் ஏற்றிய வரலாறு பல திருப்பூர்ல படிச்சிருக்கோம் அது. அடுத்தது கல்லின் வடிவமான அகலிகை பெண்ணான கமலப்பாத மாயன் மருகன். கல் வடிவமாக கிடந்த அகலியை பெண்ணாக வரும்படி செய்த தாமரை மலர் போன்ற திருவடியை உள்ள திருமாலின் திருமருகரேன்னு முருகப்பெருமானை போற்றுவார் அடிகிறார். இந்த கதையும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அகலிகையுடைய கதை. அதனால அதையும் விட்டுடலாம். இதைத்தான் கல்லிலே பொன் தாழ்படவே அது நல்ல ரூபத்தை வர காணிடை கவ்வை தீரப்போகும் ராகவன் மருகோன் என்பார் கொள்ளையாசை திருப்பூர்ல. ஆலகால திருப்பூ பல படப்பை திருப்பூர் சொல்றார். மேலை வானோர் உரை தசரற்கு ஒரு பாலனாகி உதித்து ஓர் முனிக்கு ஒரு வேள்வி காவல் நடத்தி அ கற்கு உரு அடியாலே மேவியே மிதிலை சிலை செற்று மின் மாது தோள் தழுவி பதி புக்கிட வேறு தாய் அடவிக்குள் விடுத்த பின்னவனோடே ஞாலமாதோடு புக்கு அ வனத்தினில் வாழும் வாலி படக்கனை தொட்டவன் நாடி ராவணனை செகிழ்த்தவன் மருகோன் என்பர்.
இதுக்கு திருச்சுழியல் புராணத்தில் ஒரு அற்புதமான பாட்டு. குறைவிலா உனது வடிவினன் வந்தான் குலிசன் என்று அறிந்திலேன் இசைந்தேன் கரையிலா எனது மனநிலை ஐய நாள்தோறும் கண்டு உள்ளே தெளிந்து புரையுடன் அதற்கு தக்க செய்யாமல் இகழ்ந்து கல்லாக என புகன்ற அறிவிலா முனியே இக்கொடும் சாபம் அகல்வது என்னால் என்னும் என்னும் அளவில்பர். இந்த அற்புதங்கள் பல வரலாறுகள் சொல்லப்பட்டுள்ள இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரைனா, முருகா விலைமாதர் மேல் வைத்த சிந்தையை மாற்றாது உழலும் பாதனாகி என்னையும் ஆண்டு அடியேனுக்கும் அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திலும் விரிஞ்சிபுரத்தமர்ந்த பெருமாளின் திருப்பாத்திலும் சமர்ப்பித்தவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடைய சரம் சம்சம் முருகாச்சம்.